இன்றைக்கான என்னோடய கார்டன் அப்டேட்டில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடி பதினெட்டுக்கு என்னால் விதைகள் கொஞ்சம் வந்து விதைக்க முடியலை. அதனால் கொஞ்சம் நாட்டு தக்காளி விதைகளும் கொஞ்சம் மிளகாய் நாற்றும் கொஞ்சம் ரெடி பண்ணுறதுக்காண்டி விதைச்சேன். அந்த அதோட சீடு எல்லாமே போட்டு எல்லாம் எடுத்து வச்சேன். இது மாதிரி தொட்டியில் எடுத்து போட்டு வச்சோம்னாவே நமக்கு வேண்டிய நாற்றுகள் எல்லாம் ஒரு ஒரு இருபது நாளையில் நல்லா ரெடி ஆயிரும். இது மாதிரி தாங்க இன்றைக்கி என்னோடய கார்டன் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிச்சு. இது வந்து நாட்டு தக்காளி விதை போட்டிருக்கேன். அடுத்து வந்து இது வந்து என்னோட மிளகாய் நாற்றுகள். என்னோட விதை வந்து விதைகள் நிறையா போடுறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, என்னோடய வயலுக்கும் கொஞ்சம் நிறைய இது நிறைய விதைகள் எல்லாம் தேவைப்படுது. அதனால் ஒரே இதாகவே நாற்று இதிலே ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுத்து விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிளகாய் விதைகள் போட்டு நாற்று ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன், விதைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் பொதுவாகவே வந்து என்னோடய கிச்சனில் இருந்து தான் விதைகளை எடுக்கணும்னு நினப்பேன். இது மாதிரி இது வந்து மிளகாய், நான் அந்த மிளகாய்க்குன்னு தனியாக எதுவும் விதைகள் எதுவும் வாங்குறதில்ல. அப்புறம் ஆஸ் யூஷுவல் எங்கள் வீட்டில் பூத்திருக்கக்கூடிய பூக்களத்தோட அப்டேட் தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து ஒரு ரோஸ் பூத்துருக்கு. ஆனால் எப்படியும் வாரத்துக்கு ஒரு ரோஸ் பூத்துருவாங்க. இது வந்து அடுத்த வாரம், இது வந்து அதுக்கு அடுத்த வாரத்துக்கு எப்படி ஷிஃப்ட்டு போட்ட மாதிரி பூத்துருக்கா. மியாமி ரோஸ் வந்து இந்த அது லில்லி வந்து ஒரு நாலு நாள் லீவு விட்டுருந்தாங்க. திருப்பி பூக்க ஆரம்பிச்சிட்டாங்க, மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் என்னுடைய மார்னிங் க்ளோரி பூக்க இன்னும் ஆரம்பிக்கலை. வீடியோ கொஞ்சம் ரொம்ப ஏர்லியாகவே எடுத்துகிட்டேன், ஏழு மணிக்கெலாம் வீடியோ எடுத்துகிட்டு, அதனால் அவங்க பூக்கறக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் நேற்று ஒரே மழை பார்த்துக்கோங்க. அதனால் என்னோடய கேக்டஸ்லாம் எப்படி இருக்குன்னு போய் பார்க்குறப்ப தான் அங்கே ஒரு அழகாக மஷ்ரூம் முளைச்சிருக்கு. சரி, இது என்ன வகை மஷ்ரூம் என்ன ஏதுன்னு தெரியல. அந்த சாணம் வந்து போடுறோம் இல்லையா, அதனால் இந்த மாதிரி காளான்கள் அடிக்கடி வரத்தான் செய்யும். அப்புறம் இந்த ரோஸ்மேரி, ரோஸ்மேரியினால் என்னால் ஒரு புதிய செடிகள் உருவாக்க முடியவே மாட்டேங்குது. நிறைய கட்டிங் வைக்கிறேன், ஒவ்வொரு தடவையும் வரமாட்டேங்குது. அப்புறம் இந்த நல்லா மழை பெஞ்சனால பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சம் அந்த களைகள் எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த பூக்கள் எல்லாமே மொட்டுக்களாக தான் இருக்குது, விரியலை. கொஞ்சம் இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாமே, கொஞ்சம் கொஞ்சம் களை கொஞ்சம் எடுத்துகிட்டு. அப்புறம் இது வந்து ஒரு பேசிக் வெரைட்டி தான், என்கிட்ட ரொம்ப நாளாக இல்லை. அப்புறம் ஒருத்தவங்க வீட்டில் இருந்தது கேட்டு வாங்கிட்டு வந்து அவங்க கொடுக்குறப்பவே நிறையா கொடுத்தாங்க. அதனால தான் வச்சோடனே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வந்து ரெயின் லில்லி நேற்று பூத்தது ஒரு மாதிரி வாடிருச்சு. அப்புறம் பாருங்கள், இது வந்து வல்லாரை வந்து நிறைய வச்சேன் பார்த்துக்கோங்க. இது மட்டும்தான் தழைஞ்சிருக்கு. வரும் வாரங்களில் நிறைய வல்லாரை வந்து நம்ம கிடைக்கும்னு பார்க்குறேன். அப்புறம் இந்த செடியோட சுவாரஸ்யம் என்னென்னா, போன மே மாத கடைசியில் இந்த கேப்சிகத்தோட விதைகள் போட்டே முளைக்கலை. அதனால் அதை நான் பெருசாக ஒன்று எடுத்துக்கல, ஒரு ஓரமாக செடிகள் வச்சுட்டேன். அது கண்டுக்கவே இல்லைங்க அந்த தொட்டியை. இப்போ திடீர்னு பார்த்தா ஃபோர் இன்ச்சு பாட்டில் ரெண்டு கேப்சிகம் வந்து முளைச்சிருக்கு. பாருங்கள், பூக்க வேற ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மழைக்கு நல்லாவே பூத்துருக்கு. ஃபோர் இன்ச்சு பாட்டில் கேப்சிகம் வளர்க்க முடியுமான்னு தெரியல. நம்ம வேறு இடத்துக்கு நட்டோம்னாவும் அவ்வளோ தூரத்துக்கு, ஏன்னா செடி பெருசாகிடுச்சுல, நல்லா வராது. எப்படி வருதுன்னு பார்ப்போம். Thank you.